யாரு எனக்கா? ஐயோ, எனக்கு வயசு ரொம்ப ஆயிடுச்சுமா, மறந்துடுச்சு பழசெல்லாம்.
எனக்காக பிறந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உன்னை எழுதி.
அதான் நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல சேர்ந்து பண்ண காதல் கதைகள்லாம் சொல்லுங்க அத்தான். இந்த காலத்து பழுக கேட்டு தெரிஞ்சுக்கிறட்டான். சொல்லுங்க அத்தான், சொல்லுங்க, சொல்லிருங்க அத்தான்.
யாரு எனக்கா? ஐயோ, எனக்கு வயசு ரொம்ப ஆயிடுச்சுமா, மறந்துடுச்சு பழசெல்லாம்.
காதலை மறக்க முடியுமா? இது என்ன புரியலையே.
ஏன் முடியாது?
நீங்க அங்க எவ்வளவு பெரிய ஆளுங்களா உட்கார்ந்திருக்காங்க. முதல் காதலை யாராவது வந்து மறந்துருக்காங்களான்னு கேளுங்க. பக் சார் கேளுங்க, கண்ணன் சார் கேளுங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, பக்கத்துல wife வச்சுட்டு கேளுங்க, காதல் கதையெல்லாம் ஞாபகம் இருக்குதான்ட்டு.
அத்தான் அண்ணி வந்திருக்காங்களா?
மேடம் எங்க சார் இருக்காங்க?
இல்ல வீட்டுல இருக்கிறாங்க.
வீட்டில் இருக்காங்களா? அது டெலிகா
அதுக்கே இப்படி பயப்படுறீங்களா? துபாயில இருந்து பயப்படுற அளவுக்கா? புரியலையே
எப்படி சோசியல் மீடியால போடுவீங்கல்ல, வந்துரும்ல.
சார். இருந்தாலும் ஒரு சக்சஸ்ஃபுல் மேரேஜ் எப்படி இருக்கணும்னு பார்த்து கத்துக்கோங்க குரேஷி.
சார் மாதிரி இருக்கணும். எங்க போனாலும் ஒய்ஃபுக்கு பயப்படணும், அவ்வளவுதான்.
ஆமா, அவ்வளவுதான்.
அந்த அளவுக்கு கார் மோகம் புடிச்சு போய் திரியிற.
Tamilnadu Now Golden Carpet Awards 2025.